கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் ஆண்டவரை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் மற்றும் ஆலோசனை என்னவென்றால், 1 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 16வது வசனம், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். அல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு ஆலோசனை என்னன்னா, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். சில மனிதர்களுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது என்னதான் வந்தாலும் சரி, அது நல்ல காரியங்கள் நடந்தாலும் சரி, அல்லது ஏதாவது துக்கமான சம்பவங்கள் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரே ரியாக்ஷன் தான் இருக்கும். அது சிரிப்புங்கிறதே சிலருடைய வாழ்க்கையில சிலருடைய முகத்துல பார்க்கறதுங்கிறது ரொம்ப கடினமான ஒன்றா இருக்கும். ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, சந்தோஷமா இருக்கணும். எல்லா நேரத்திலையும் அந்த சந்தோஷம் உங்களுக்குள்ள நிறைவாக இருக்கப்பட வேண்டும். இப்பதான் அந்த இடத்துல வசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறது, எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கணும். அது எப்படிப்பா எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும்னா ரைட்டு, எப்பொழுதுமே சந்தோஷமாவே இருக்கணும்னா அது எப்படி சாத்தியமாகும்? நம்ம யோசிக்கலாம்ல. எப்பொழுதுமே எப்படி சந்தோஷமா இருக்கும்? நம்மளோட வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளுமே வரும். உலகத்துல உபத்திரவம் உண்டுன்னு வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த உபத்திரவத்தின் பாதையில போகும்போது எப்படி நான் சந்தோஷமா இருக்க முடியும்? இல்ல ஒரு வியாதி வரும்போது நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? அல்லது ஏதோ ஒரு போராட்டத்துல ஒரு கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம், இல்ல ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறப்ப எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? சந்தோஷமா இருங்கன்னா ரைட்டு, சந்தோஷமா இருக்கணும்னா ரைட்டு. அதுக்காக எப்பொழுதுமே ஒரு மனுஷன் சந்தோஷமாவே இருக்கணும்னா அது சாத்தியமாகிற விஷயமானு தான் நமக்கு நிறைய பேருக்கு தோணும். ஆனா வசனம் சொல்லுகிறபடி நம்ம பார்க்கும்போது அப்படி சந்தோஷமா இருக்க முடியுமா? எப்பொழுதுமே ஒரு மனுஷன் சந்தோஷமாவே இருக்க முடியும்னா நிச்சயமாக இருக்க முடியும். ஏன்னா கர்த்தருக்குள்ள இருந்தீங்கன்னா நீங்க எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கலாம். ஆண்டவரோடு கூட நீங்க பேசிக்கொண்டே இருந்தீங்கன்னா எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கலாம். ஆண்டவரோடு கூட துதிச்சுக்கிட்டே இருங்க, சந்தோஷம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும். ஆனா நம்ம நிறைய நேரங்கள்ல என்ன பண்ண ஆரம்பிச்சிடோம்னா, உலக பிரகாரமான சில காரியங்களை பார்த்து கொண்டு பார்த்து கொண்டு அதையே பார்த்து பார்த்து நம்ம என்ன பண்ணிடுறோம்னா ஆண்டவருடைய சமூகத்தை விட்டுறோம். நிறைய நேரங்கள்ல ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு நம்ம விலகி விலகி உலக பிரகாரமான காரியங்களுக்குள்ள போக, இன்னைக்கு இருக்கிற வரைக்கும் உலகத்தை பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல நம்ம பயமுறுத்துறபடியான காரியங்கள் தான் இருக்கு. சுற்றிலும் இருக்கிற உலகத்தினுடைய எந்த காரியத்தை வேணாலும் பாருங்க, எங்கிட்ட திரும்பினாலும் ஏதாவது ஒரு விஷயத்துல பயமுறுத்துறபடி ஒரு சம்பவம் வரும், பயமுறுத்துறபடி ஒரு நியூஸ் கொண்டு வருவாங்க. அப்ப அதெல்லாம் பார்க்கும்போது எப்படிப்பா நம்மளால சந்தோஷமா இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே உங்களுக்குள்ள வருது. ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார், என் சமூகத்துக்கு வாங்க, நான் உங்களை சந்தோஷப்படுத்துறேன். எப்பொழுதும் ஆண்டவரோடு பேசி கொண்டிருக்கிற ஒரு அனுபவம், ஆண்டவரோடு கூட நெருங்கி கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள நீங்க இருப்பீங்கன்னா நிச்சயமா நீங்க சந்தோஷமா இருக்கலாம். எந்த நேரத்துல உபத்திரவங்கள் வரும், அது வராமலாம் இருக்காது. பூமியில தான் வாழ்றோம், மாம்சத்துல தான் இருக்கிறோம். சோர்வுகள் வரதான் செய்யும், சில பலவீனங்கள் வரதான் செய்யும், பாவங்கள் நம்ம மேற்கொள்ற போராட தான் செய்யும், இதெல்லாம் வரதான் செய்யும். இதெல்லாம் ஒரு பக்கம் வந்தாலும் என் ஆண்டவருக்கும் எனக்கும் இடையே இருக்கிறதான அந்த உறவு சரியா இருக்குமானால் எல்லாத்தையும் அவர் பார்த்து கொள்வார். என் தேவனுடைய கரத்துல நான் விட்டுட்டேன், அவர் என்னை பார்த்து கொள்ளுவார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நீங்க எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கலாம். இதுதாங்க அந்த சக்சஸுக்கான ஒரு சீக்ரெட். ஏன்னா சில மனிதர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க முகத்துல எப்பயுமே ஒரு சிரிப்பு இருந்துகிட்டே இருக்கும். அப்ப அவங்க பார்க்கும்போதே ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோடயே இருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது நம்ம எவ்வளவுதான் போராட்டத்துல இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் பிரச்சனையில இருந்தாலும் சரி, அவங்க முகத்தை பார்க்கும்போதே நமக்கே ஆட்டோமேட்டிக்கா ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். ச்சே, எப்படி இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா. சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயம் வேணும் நமக்கு கிடைக்கணுன்றதுக்காக அப்படியே மூஞ்ச உருன்னே வச்சுக்கிட்டு இப்படி இருந்தாதான் நமக்கு வந்து ஆண்டவர் பதில் கொடுப்பாரு. குடும்பத்துல வீடுகள்ல இப்படிதான் நடக்கும். நிறைய இடத்துல நமக்கு ஒரு வேண்டியது கிடைக்கல அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய நிலைமை அப்படிதான் இருக்கும். எப்போ பார்த்தாலும் அப்படியே மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறது, மூஞ்சி அப்படியே உருன்னு வச்சுக்கிட்டே இருந்தாக்க நமக்கு வந்து எல்லாமே நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னா இதை ஃபார்மாலிட்டி வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஆட்கள் அதை செய்யலாம். ஆனால் ஆண்டவர்கிட்ட போகும்போது இதே டெக்னிக்கை ஆண்டவர்கிட்டையும் நான் ஃபாலோ பண்ணி நான் சக்ஸஸ் ஆகிருவேன்னு நிறையா பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கிறது தாங்க ஆண்டவருக்கு பிடிக்கும். நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தாலோ இல்லை துக்கப்பட்டுட்டு இருந்தாலோ இல்லை நீங்களே சொல்லுங்க, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் துக்கமாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு பிடிக்குமா? நீங்கள் அதை பார்த்துட்டு எவ்வளவு நேரம் தான் அதை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க? உங்கள் பிள்ளைய துக்கமாக இருந்தால் உங்களுக்கு பிடிக்காதுல்ல. அந்த பிள்ளையினுடைய துக்கத்தை எப்படி சந்தோஷமா மாத்துறதுக்குன்றதுக்காக தான் நீங்கள் போராடுவீங்க. அதே மாதிரி தான் அவரும் நமக்கு தகப்பன் தானே. அப்பா பிதாவேன்னு கூப்பிட பண்ணக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு கொடுத்துருக்கிறாரே. அப்ப அவர் யோசிக்க மாட்டாரா என்ன? இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்ற ஒரு காரியம், என்ன கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, என் மகளே, என் மகளே, ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், சந்தோஷமா இருங்க. நீங்க சந்தோஷமா இருந்தாதான் தகப்பன் சந்தோஷமா இருப்பாரு. ஏன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்க உங்க பிள்ளைகள் கொஞ்சம் துக்கமா இருந்தாங்கன்னா உங்களால அந்த குடும்பத்துல சந்தோஷம் இருக்குமா? இல்ல குடும்பத்துல யாராவது ஒரு ஆள் இப்ப துக்கப்படுறாங்க அப்படின்னா அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்க முடியுமா? அதே மாதிரி தாங்க ஆண்டவரும் நம்ம துக்கமா இருக்கிறதை விரும்பல. ஆண்டவர் உங்க ஜெபத்துக்கு பதில் கொடுக்கல, இல்ல நீங்க கேட்கிற ஒரு காரியத்தை ஆண்டவர் கொடுக்கலன்னு உடனே நீங்க துக்கப்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு மட்டும் துக்கம் கிடையாதுங்க, அது ஆண்டவரையும் துக்கப்படுத்தும். ஆண்டவர் நீங்க எப்படி சந்தோஷமா இருந்தீங்கன்னா தான் அவர் சந்தோஷப்பா, என் பிள்ளை சந்தோஷமா இருக்கு. சில நேரங்கள்ல நமக்கு கஷ்டம் இருந்தா கூட நிறைய பேரண்ட்ஸ் பண்ற ஒரு காரியம் என்னன்னா, என்னுடைய பிள்ளை சந்தோஷமா இருந்தா போதும், நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படி நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் ஆண்டவருடைய இருதயம், அதான் ஒரு தகப்பனுடைய இருதயம். தகப்பன் எப்படி நம்மை பார்க்கிறாரோ அதே மாதிரி தான் தேவன் நம்மை பார்க்கிறார்.
ஆண்டவர் இன்றைக்கு உங்ககிட்ட எதிர்பார்க்கறது சந்தோஷமா இருக்கிறீங்களா? எனி டைமும் உங்க முகத்துல சிரிப்பு இருக்கணும். இனி பார்க்குறவங்க உங்களை பார்த்து இவங்களுக்கு சிரிப்புன்னா என்னன்னே தெரியாதுன்னு சொல்லிடக்கூடாது. அந்தப்படியெல்லாம் சில ஆட்கள் இருக்கிறாங்க. ரட்சிக்கப்பட்ட குடும்பங்கள்லேயே நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறாங்க. ஆண்டவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது அப்படி இல்லைங்க. எந்த சூழ்நிலையா இருக்கட்டும், நீங்க எப்படிப்பட்ட போராட்டத்துல போனாலும் சரி, உங்களுக்குள்ள அந்த தேவ பிரசன்னம் உங்களுக்குள்ள இருந்ததுன்னா கண்டிப்பா உங்க இருதயம் சந்தோஷப்படும். நீங்க எப்பொழுதுமே சந்தோஷமா இருப்பீங்க. அது முடியாதுன்னெல்லாம் நீங்க சொல்லிடாதீங்க. எல்லா நேரமும் சந்தோஷமா இருக்க முடியும். ஏன்னா கர்த்தரோடு கூட நீங்க இருந்தீங்கன்னா கர்த்தருக்குள்ள இருக்கக்கூடிய மனமகிழ்ச்சி அந்த சந்தோஷத்துக்கு அளவே. அதுக்கு முன்னாடி இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பிரச்சனையுமே சரி, எல்லா யாருக்கு தான் பிரச்சனை இல்லை? பிரச்சனை இல்லாத ஒரு மனிதனை நீங்க காட்டிருங்க பாப்போம். இவங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது வாழ்க்கையில. எல்லாமே அவங்களுக்கு வெளியில பார்க்க உங்களுக்கு அப்படி தெரியலாம். சில மனிதர்கள் காட்டிக்குவாங்க அப்படி, எங்களுக்கெல்லாம் ஒரு கவலை கிடையாது, ஒரு கஷ்டம் கிடையாது. அவங்க வீட்டுக்குள்ள போய் பார்த்தா தான் தெரியும் அங்க என்ன நிலைமை இருக்குன்னு. வெளியில அவங்க சொல்லிக்கலாம், ஆனா உள்ள இருக்கிற போராட்டம் இருக்கதான் செய்யும். அதனால அவங்கள பார்த்துட்டு நீங்க வந்து எனக்கு ஒண்ணுமே இல்லை, எனக்கு ஆண்டவர் ஒண்ணுமே கொடுக்கல, அதனால நான் துக்கமா தான் இருப்பேன். நீங்க துக்கமா இருந்தீங்கன்னா ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொள்ளலான்னு யார் இந்த டெக்னிக்கை கற்றுக் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. சில பேர் வந்து இதுவே ஆயுதமா பயன்படுத்தி கொள்றது. துக்கமா இருந்துட்டு ஆண்டவர் உடனே ஜெபத்துக்கு பதில் கொடுத்துருவாரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய அறியாமை. ஆண்டவர் அதை வந்து உங்களை விட்டு நீக்கணும்னு விரும்புவார். ஏன்னா அவர் ஒரு தகப்பன். எந்த தகப்பனுக்குமே தன் புள்ள வந்து துக்கமா இருக்கிறத விரும்ப மாட்டாங்க. ஒரு நல்ல தகப்பனா இருந்தா அப்படிதான் பண்ணுவாங்க. தன் புள்ள துக்கப்பட்டா எந்த தகப்பனுக்கும் பிடிக்காது. இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட கேட்கறது, நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. நீங்க சந்தோஷமா இருந்தாதான் ஆண்டவர் சந்தோஷமா இருப்பார். இன்னைக்கு ஆண்டவரை சந்தோஷப்படுத்த போறீங்களா? ஆண்டவரை இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவரை இனி நான் துக்க முகமா இருக்க மாட்டேன், ஏன்னா நீங்க என் கூட இருக்கிறீங்க. நான் இனி ஆண்டவரை சந்தோஷப்படுத்துறதாங்க என்னுடைய மிக முக்கியமான காரியம். இப்போ ஆண்டவர்கிட்ட பேசலாமா? அப்பா கிட்ட அப்படியே ஒப்பு கொடுக்குறீங்களா? அப்பா இனிமேல் நான் எப்போதுமே சந்தோஷமா இருப்பேன். நீங்க சொன்ன வார்த்தையின்படி, இந்த வாக்குத்தத்தத்தின்படியே, இந்த கட்டளையின்படியே நான் என்ன செய்வேன், இனி எப்போதுமே நான் சந்தோஷமா இருப்பேன். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்குறீங்களா? இப்போ நம்ம ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவருடைய சமூகத்துல அப்படியே முழங்கால் போட்டு ஆண்டவருடைய சமூகத்துல கேளுங்க. அப்பா உம்முடைய பாதத்துல ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே, அப்பா உம்முடைய பிள்ளைகள் என்ன காரியம் வந்தாலும் சரி, என்ன சூழ்நிலைக்கு போனாலும் சரி, எப்பொழுதுமே சந்தோஷமாய் இருங்கள் அப்படின்னு சொன்ன இந்த வார்த்தையின்படி உங்க பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு உங்ககிட்ட ஒப்பு கொடுக்குறாங்கப்பா. அந்த பிள்ளைங்களோட நீங்க பேசுங்க ஆண்டவரே, உங்க பிரசன்னத்தை கொடுங்கப்பா. அவங்க சோர்ந்து போறாங்க நிறைய நேரங்கள்ல இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து. உங்க பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு நீங்க ஒரு கிருபை கொடுக்குறீங்க, எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு கிருபையை, ஆண்டவரோடு கூட எப்பொழுதுமே ஐக்கியமா இருக்கிற ஒரு கிருபையை உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க கொடுத்து உங்க பிள்ளைங்களை நீங்க ஆசீர்வதிக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே.
அதே கிருபையை உங்க பிள்ளைங்களுக்கு இன்னும் அதிகமாக கொடுங்கப்பா. அந்த பிள்ளைகள் எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கணும். அந்த குடும்பத்துல எப்பொழுதுமே சிரிப்பு சத்தம், சந்தோஷ சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கணும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட விதமா அந்த குடும்பங்களை ஆசீர்வதிச்சிருங்கப்பா. உங்க குடும்பத்துல துக்கங்கள் இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, போராட்டங்கள் இருந்தாலும் சரி, என் தேவன் பார்த்து கொள்வார், என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்துல அந்த பிள்ளைகள் சந்தோஷத்தோடு அதை மேற்கொள்ள என் தேவன் கொடுக்க போகிற நல்ல கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்படியே உங்க பாதபடியில ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.